எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் INDHU. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நம்ம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல திருத்த முடியா பிழை கதையினுடைய மூன்றாவது பாகத்தை பார்க்கலாம். போலீஸ் ஸ்டேஷனுடைய வாசல்ல கார் வந்து நிக்க அதுல இருந்து ரொம்ப பரபரப்பா வெளியில இறங்கி வராங்க கிருஷ்ணாவோட பிரின்சிபல். பேக்கை ஒன்றை மாட்டிக்கிட்டு நடந்து நடக்க முடியாம ஓட்டமும் நடையுமா வேகமா போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போய் முன்னாடி இருக்கக்கூடிய கான்ஸ்டபிளை பார்த்து, சார், நான் இந்த பையன் கிருஷ்ணாவோட ஸ்கூல் பிரின்சிபல். என்னாச்சு சார்? ஏதோ அடிபட்டுச்சுன்னு கால் பண்ணாங்க, ஏதாவது விஷயமா சார்? என்னாச்சுன்னு சொல்லுங்க சார். அவன் ஸ்பான்சர்ல படிக்கிற பையன், எங்கள் ஸ்கூலுக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் வந்துடும் சார். சார், எங்கே சார் அந்த பையன்? கான்ஸ்டபிள் உடனே, கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா, ஏன் இப்படி அவசரப்படுறீங்க? உங்களுக்கு ஃபோன் பண்ணுவீங்க என்னன்னு சொன்னாங்க. இந்த கிருஷ்ணா உங்கள் ஸ்கூல் பையன், அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னாங்க, ஏதோ அடிபட்டிருக்குன்னாங்க, வேற எதுவும் சொல்ல சார். ரொம்ப பலமான அடியா சார்? இன்னொரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இன்ஸ்பெக்டர் வந்துடுவார், அவர் வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம் சார். ஏதாவது சொல்லிட்டு போங்க சார். நெஞ்செல்லாம் படபடக்க அவங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற அதே நேரத்தில் திடீர்னு ஸ்டேஷன்ல ஒரு ஓரமாக இருக்கக்கூடிய ஸ்டூலில் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய கிருஷ்ணாவை கூட்டிட்டு வந்த சண்முகத்தினுடைய முகம் தெரியுது. சண்முக பக்கத்துல போய், சார் சார், நான் தான் கிருஷ்ணாவோட பிரின்சிபல், ஞாபகம் இருக்கா? எந்திரிச்சு நின்னவனுடைய கண்களெல்லாம் சிவந்து கண்ணீர் வடிஞ்சு கிடக்கிறது நல்லாவே தெரியுது. முகமெல்லாம் ஒரே வாட்டம். ஏதோ ஒரு பெரிய குற்ற உணர்ச்சியில பிரின்சிபலை பார்த்துட்டு கீழே தலையை குமிச்சுக்கிட்டே ஆமாங்கிற மாதிரி தலையை மட்டும் ஆட்டுறாரு. என்னாச்சு சார்? கிருஷ்ணா எங்க? அவனுக்கு பெரிய அடிபட்டுருச்சா? ஃபோன் பண்ணவங்க பெரிய ஆக்சிடென்ட்னு சொன்னாங்க சார். அவன் ஸ்பான்சர்ல படிக்கிறவன், ஏதாவது பேசுங்க சார். எவ்வளோ தூரம் கேட்டும் வாயை திறக்காம சண்முகம் நின்றுட்டு இருக்காரு. எப்படி பேச முடியும்? சண்முகத்தோடைய உதவியாளர் ஒருத்தர் பக்கத்துல நின்றுட்டு இருக்க அவரு பிரின்சிபலை பார்த்து, மேடம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னொரு ஹாஃப் அன் அவருக்குள்ள இன்ஸ்பெக்டர் வந்துருவாரு, அவரே எல்லா விஷயத்தையும் சொல்லுவாரு. சார், எதுவும் சீரியஸான விஷயம்லாம் இல்லை சார். ஏன்னா அவனோட ஸ்பான்சருக்கு தெரியாம தான் சார் உங்களை அனுப்பிச்சு வச்சேன். அவங்களுக்கு அனுப்பின மெசேஜை இப்போதான் சார் நேற்று காலையில் தான் பார்த்தாங்க. அது இன்னும் அவங்க ரிப்ளை பண்ணாமல் இருக்காங்க. அவங்களுக்கு நான் என்னன்னு சொல்லுவேன்? இன்னும் அடிப்பட்ட விஷயத்த நான் அவங்ககிட்ட சொல்லலை சார். அவங்க ரிப்ளை பண்ணாமல் இருக்கிறதே எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குது. நான் தான் தப்பு பண்ணிட்டனோ என்னமோன்னு. சொல்லுங்க சார், அவன் நல்லா இருக்கிறானா? அங்கே இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் ஒருத்தர், என்னம்மா வந்ததுலேருந்து பேசிகிட்டே இருக்கீங்க, இன்ஸ்பெக்டர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சுல்ல, அப்புறம் என்ன பேசிட்டு இருக்கீங்க, போய் உட்காருங்க போங்க. கொஞ்சம் பலமா சத்தம் போட அதுக்கு அந்த பக்கமா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிறாங்க பிரின்சிபல். அவங்களுக்கு இன்னும் நடந்த விஷயம் தெரியல போல. அதே நேரத்துல சண்முகத்தினுடைய ரொம்ப நெருக்கமான உதவியாளர் சண்முகத்துக்கிட்ட ஜூனியரா வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு வக்கீல் வேகமா உள்ள வராரு. அவர் பேரு மிதுன். கையில ஒரு சீட்டோட உள்ள வந்து சண்முகத்தை பார்த்து, சார் ரொம்ப சிரமப்பட்டு முன்ஜாமீன் வாங்கியாச்சு சார். ஆனால் இது பெரிய கிரிட்டிக்கலான விஷயம். 4-5 பேர்த்துக்கிட்ட கெஞ்சி கூத்தாடி பெரிய பெரிய ஆட்களெல்லாம் பிடிச்சி உங்கள் பேரை சொன்னதுனால ஏதோ முன்ஜாமீன் கிடச்சிருக்குது. ஆனால் இதில் உங்கள் மேலே யாராவது ரொம்ப ஸ்ட்ராங்காக கேஸ் போட்டாங்கன்னா தப்பிக்கிறது ரொம்ப சிரமம்னு ஜட்ஜ் பார்த்திபன் சொல்ல சொன்னார் சார்.
இல்லை மிதுன், இதில் ஏன் தப்பு எதுவுமே கிடையாது. நான் என்ன பண்ணட்டும்? ஏதோ தெரியாதனமாக நடந்த இன்சிடென்ட்டு, அதில் நான் எப்படி சம்மந்தப்படுவேன்? சார், தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறீங்களா தெரியாமல் பேசுகிறீங்களான்னு தெரில. பட் இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு நான் இப்படி சொல்கிறது தப்பு தான். இருந்தாலும் நீங்களே யோசிங்க சார், எதுக்காக அந்த பையனை கொல்லணும்? உங்கள் காரில் இருக்கிறனால உங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்க தான் உங்கள் பையன் நினச்சோ இல்லை உங்களை பழி வாங்குறதுக்கோ பண்ணியிருந்துருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது கேஸ் கண்டிப்பாக உங்கள் பக்கம் திரும்புங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். புரியுது. ஆனால் அந்த பையனோட சாவுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு தெரிய வரும் பொழுது அப்படி இருந்தால் பரவாயில்ல சார். ஆனால் பார்த்துக்கலாம், இருக்கட்டும் மதின், என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம். இன்ஸ்பெக்டர் வந்து தான் முடிவெடுக்க முடியும் சார். அதுவும் இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன் ஸ்டேஷனுக்கு இன்சார்ஜு. ஏற்கனவே உங்களுக்கும் அவருக்கும் தெரியும் மிதுன், கிரிச்சந்திரன் தான் இந்த ஸ்டேஷனுக்கு இன்சார்ஜு. இந்த கேஸை கம்ப்ளீட்டாக ஹேண்டில் பண்ண போகிறது அவர் தான், நல்லாவே தெரியும் சார். இருக்கக்கூடிய பிரச்சனையில் இன்ஸ்பெக்டர் உங்களுக்கு ஆப்போசிட்டான ஆளாக இருக்கார். அந்த மதுலாங்கிற ஒரு பொண்ணோட கேஸில் இவர் ரொம்ப ஆர்வமாக இருந்து நீங்கள் அதை முறியடித்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம நியாயமாக இருக்கிறவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து குற்றவாளியை நீங்கள் தோற்கடிச்சிருக்கீங்க. அதிலிருந்தே இவருக்கு உங்கள் மேலே கொஞ்சம் டென்ஷன் தான். இப்போது இவருடைய ஸ்டேஷனுக்கே வந்திருக்கு, அது இன்னும் கொஞ்சம் பயமாக இருக்குது சார். இல்லை மிதுன், நீ சொல்கிறது சரிதான். அந்த பொண்ணோட கேஸில் குற்றவாளிகளை தப்பிக்க விட்டுட்டு சம்மந்தம் இல்லாமல் பொய்யா 2-3 பேர்த்த நிற்க வச்சு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தது நான் தான். கிரிச்சந்திரன் எவ்வளவோ ட்ரை பண்ணியுமே தோற்று போயிட்டாரு. காரணம், போலீஸ்காரங்க கேஸ் பிடிச்சி அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் தான் ரெடி பண்ண முடியும். வாதாடுற வக்கீலை பொறுத்து தான். எனக்கு ஆப்போசிட்டில் வாதாடின வக்கீல் என்கிட்ட ஈஸியாக தோத்ததுனால இந்த கேஸில் நான் ஜெயித்தேன். தப்பு தான். ஆனால் கிரிச்சந்திரனுக்கு என் மேலே இருக்கக்கூடிய கோவத்தையே தாண்டி எனக்கு கிரிச்சந்திரன் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. நியாயம்னா அதுக்கான தண்டனை தான் கிடைக்கும். பொய்யா என் மேலே கேஸ் போட மாட்டார். நியாயத்துக்காக இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டர் என் கேஸில் நிச்சயமாக என் மேலே தப்பில்லைன்னு ப்ரூவ் பண்ணுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இப்போ நல்லா வந்துருச்சு. ஆனால் மிதுன், நான் இப்போ சொல்லறேன், என்றைக்குமே தர்மம் தான் நிலைக்கும். என்றைக்கும் அநியாயம் நிலைக்கவே நிலைக்காது. அநியாயத்துக்கு துணை போனாலும் நாம் என்றைக்குமே அழிஞ்சுதான் போவோங்கிறத இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு கிரிச்சந்திரன் மேலே எனக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை என் மேலே யாருக்காவது இருக்குமா? சொல்லிட்டு கண்ணை துடைக்கிறாரு சண்முகம். சார் பார்த்துக்கலாம் சார், கவலைப்படாதீங்க. வாசல்ல ஜீப்பு வந்து நிற்க அதுலேருந்து இறங்கி இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன் உள்ள வராரு. உள்ள என்ட்ரான உடனே கான்ஸ்டபிளை பார்த்து, யார் இவங்கெல்லாம்? சார் அவரு சண்முகம், அவர் நல்லா தெரியும். இவங்க ரெண்டு பேரும் அவருடைய ஜூனியர்ஸ் சார். எதுக்காக சார் அவருக்கு? சரி, அவங்க யாரு? கிருஷ்ணாவோட பிரின்சிபல். விஷயத்த சொல்லிட்டீங்களா? இல்லை சார், நீங்கள் வரட்டும்னு வெயிட் பண்ணேன். இது என்ன, ஏதாவது சந்தோஷமான விஷயமா? இல்லை நாலு கிழமை பார்த்து நான் தான் ஜோசி கண்ணாடி சொல்லணுமா? நீங்கள் விஷயத்த சொல்ல வேண்டியதானே?
சார் அது வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துடுச்சா? வந்துடுச்சு சார். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துச்சுன்னா பிரின்சிபல் கையில் ஹேண்ட் ஓவர் பண்ண வேண்டியது தானே? டேபிள் அவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய பிரின்சிபல் நெஞ்செல்லாம் படபடக்க கிரிச்சந்திரன் பக்கமாக வந்து நிற்கிறாங்க. சார் வணக்கம் சார். வணக்கம் மேடம், உட்காருங்க. சேர்ல தட்டு தடுமாறி உட்காடுறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க. தண்ணி கொடுத்த உடனே வாங்கி குடிச்சிட்டு, சார் நான் கிருஷ்ணா படிக்கிற ஸ்கூலில் பிரின்சிபலாக இருக்கேன், ரொம்ப இயராக இருக்கேன். எங்கள் ஏரியாலேயே எங்கள் ஸ்கூல் தான் ரொம்ப பெரிய ஸ்கூலு. எங்கள் ஸ்கூலில் இது நாள் வரைக்கும் ஸ்பான்சர்ஸே கிடையாது சார். வர பசங்க எல்லாமே பெரிய வீட்டு பசங்க, டொனேஷன் கொடுத்து எங்கள் ஸ்கூலில் சேர்ந்துட்டுருக்குறாங்க. பட் இந்த முறை எங்கள் கரஸ்பாண்டன்ட்டு யாராவது ஒரு 4-5 பேர்த்தையாவது ஸ்பான்சர்ஸில் படிக்க வைக்கலான்னு டாப் மார்க் எடுக்கக்கூடியவங்களை சூஸ் பண்ணதில் கிருஷ்ணா செலக்ட் ஆனா சார். அவனுக்கும் ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பெரிய இடம் கிடச்சிச்சு. அவங்க தான் அவனை படிக்க வைக்கிறேன்னு முடிவு பண்ணாங்க. அப்படி படிச்சுட்டு இருக்கக்கூடிய பையனை நான் அவங்களுடைய பர்மிஷன் இல்லாமல் அவனுடைய ஃப்ரெண்டு சரண் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சேன். எவ்வளோ சொல்லியும் சரணும் கிருஷ்ணாவும் கேட்கல. யாருமே இல்லாத பையன் குவார்டர்லி லீவுக்கு எங்கே போவான்னு நினச்சி தான் சார் நான் அனுப்புனேன். இங்கே வந்து பார்த்தா அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க சார். அவனுடைய ஸ்பான்சர் வந்து கேட்டாங்கன்னா நான் என்ன சார் பதில் சொல்ல முடியும்? ஸ்கூலுடைய மரியாதை போயிடும், கரஸ்பாண்டன்ட் உள்நிலைன்னு பண்ணிடுவார். ப்ளீஸ் சார், எந்த கேஸும் வேண்டாம், எங்களுக்கு கிருஷ்ணா நல்லபடியாக வந்தால் போதும். நான் இப்படியே கூட்டிகிட்டு போய் கொடைக்கானலில் கூட ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறேன். எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார். ஃபோன் பண்ணின கான்ஸ்டபிள் இங்கே தான் வர சொன்னார். கேஸாக இருக்குன்னு நினச்சி தான் சார் வந்தேன். ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள். மேம் கொஞ்சம் பதட்டப்படாதீங்க, அமைதியாக இருங்க. ஏன் இவ்வளோ பேசுகிறீங்க? கிருஷ்ணா பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில் எனக்கு தெரியும். பட் யார் அவருடைய ஸ்பான்சர் அப்படிங்கிறது மட்டும்தான் நாங்கள் கண்டுபிடிச்சிட்ருக்குறோம். அதை உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சோம், அதனால தான் வர வச்சோம். இங்கே பாருங்கள் மேம், கிருஷ்ணா பற்றி உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். நீங்கள் பதற வேண்டாம். சொல்லுங்கள் சார், அவன் எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறான்? கொஞ்சம் டேபிளில் கையை வச்சு தலையில் கையை வச்சு கொந்துட்டு லைட்டாக அப்படியே தலையை கோதிட்டு பொறுமையாக பெருமூச்சு விட்டுட்டு இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன், மேம் இப்போ கிருஷ்ணா நோ மோர். கேட்ட உடனே நெஞ்ச பிடிச்சுக்கிறாங்க அந்த பிரின்சிபல். சார் என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம் மேடம், இப்போது கிருஷ்ணா இல்லை, அடிபடலை, சம்வாட் ஒரு ஃபைட் மாதிரி ஆகி யாரோ அவனை வெட்டிட்டாங்க. வெட்டினதுலேயுமே வயிற்றுல குத்துனதுலேயுமே நிறைய பிளட் லாஸ் ஆகி ஸ்பாட்லேயே இறந்துட்டான். இந்த விஷயத்த கம்ப்ளீட்டாக சொல்லி தான் உங்களை இங்கே வர வைக்க சொன்னேன். ஆனால் கான்ஸ்டபிள் தெரியாமல் நீங்கள் பயந்துக்குவீங்கன்னு அடிபட்டுச்சுன்னு சொன்னார். இங்கே வந்து அதை இன்ஃபார்ம் பண்ண சொன்னேன். பட் அவர் நான் வரட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. சொன்ன உடனே பிரின்சிபலுக்கு நடுக்கம் எடுக்க ஆரம்பிச்சிருது. கண்ணில் இருந்து ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வந்துடுது. என்னதான் இருந்தாலும் ஒரு சின்ன பையன் இறந்துருக்கான் இல்லையா, அது மட்டும் இல்லை கெரியரே என்னாக போகுமோ, ஸ்பான்சர் கிட்ட என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமா இருக்கிறாங்க. ஒரு 10 நிமிஷம் அவங்கள எதுவுமே பேச விடலை. மேடம், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்குது. இது திட்டமிடப்பட்ட கொலைங்கிறது நடந்த ஆக்ஷனில் தெரிஞ்சிருச்சு. கத்தி குத்துமே கழுத்தில் பட்ட காயம்தான் அவனுடைய மரணத்துக்கு காரணம்னு இங்கே கொடுத்துருக்காங்க மேடம் டாக்டர்ஸ், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். சார் அவனுக்கு அம்மா அப்பான்னு யாரும் கிடையாது. ஆனால் அவங்க ஸ்பான்சருக்கு நான் என்ன சார் பதில் சொல்லுவேன்? ஃப்ரீயாக நல்லா படிக்கிற பையன் சார். நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியல. மேடம் நாங்கள் அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறோம். இப்போது அவங்க வந்து ஒரு கையெழுத்து போட்டால் மட்டும்தான் உங்கள் ஸ்கூலில் படிக்கிற சரணோட அப்பா இருக்கார் இல்லையா, அவர் இந்த கேஸ்லேருந்து வெளியில் வர முடியும். அண்டு இந்த கொலைக்கும் அவருக்கும் சம்மந்தம் இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு ஒருவேளை சம்மந்தம் இருக்க மாதிரி இருந்தால் அவர் மேலே என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ நாங்கள் எடுத்துக்கிறோம். பட் இப்போ அவருக்கு ஜாமீன் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்குறாங்க. அதுக்கு கிருஷ்ணாவுக்கு படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுற அவங்க வந்தாங்கன்னா மட்டும்தான், கார்டியன் வந்து சைன் பண்ணால் மட்டும்தான் இப்போ இந்த கேஸ்லேருந்து அவர் கொஞ்சம் ரிலீவ் ஆக முடியும். அதுக்கப்புறமா கண்டுபிடிச்சிட்டு குற்றவாளிகளை நாங்கள் கண்டிப்பாக தண்டிச்சிருவோம். நீங்கள் அவங்களை கொஞ்சம் வர சொல்ல முடியுமா? அவர் யாருன்னு எங்ககிட்ட சொல்கிறீங்களா? நாங்கள் கூட கன்வின்ஸ் பண்ணி பார்க்குறோம். ஆ சரி சார், நான் யாருன்னு சொல்லுறேன். ஆனால் சார் கிருஷ்ணா இப்போது அவன் ஜிஹெச்சில் இருக்கான். போஸ்ட்மார்ட்டம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அவங்களுடைய கார்டியன் வந்தால் மட்டும்தான் மேம் நாங்கள் டெட் பாடி கொடுக்க முடியும். உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறது ரொம்ப சிரமம் சார். ஒரே நிமிஷம் சார், நான் ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன். தடுமாறிட்டு சேர்ல எந்திரிக்கலாம் அப்படிங்கும் பொழுது வாசலில் வக்கீல் ஒருத்தர் உள்ளே வராரு. கையில் சீட்டோட உள்ளே வந்தவரை பார்த்து எந்திரிச்சு நிற்கிறாரு இன்ஸ்பெக்டர். வாங்க சார். இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன், சொல்லுங்கள் சார். அந்த சின்ன பையன் கிருஷ்ணா இருக்கான் இல்லையா, அவனுடைய கேஸ் விஷயமா அவங்க கார்டியன் சைட்லேருந்து நான் வந்திருக்கேன் சார். வாங்க உட்காருங்க. சொன்ன உடனே வக்கீல் வந்து உட்கார்றாரு. பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய பிரின்சிபலை பார்த்துட்டு, நீங்கள் தானே பிரின்சிபல்? ஆமாம் சார், நான் கிருஷ்ணாவோட கார்டியன், அவங்க சைட்லேருந்து வந்திருக்கேன். சொல்லுங்கள் சார். இன்ஸ்பெக்டரை பார்த்த அந்த வக்கீல், இந்தாங்க நாங்கள் லாயர் சண்முகத்து மேலே கேஸ் கொடுக்க வந்திருக்கிறோம். சண்முகம் உடனே டேபிள்லேருந்து எந்திரிச்சு அந்த வக்கீல்கிட்ட வந்து, சார் என் மேலேயே கொடுக்குறீங்க? நான் எதுவும் பண்ணலை. அங்கே இருக்கக்கூடிய ஃபுல்லாக யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க. யாரோ ஒருத்தங்க வந்தாங்க, அந்த பையனை வெட்டுனாங்க போனாங்க, எனக்கு எதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் வந்திருந்த வக்கீல் எதுவுமே கண்டுக்காம இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன் கிட்ட ஒரு பேப்பரை கொடுக்க அவர் பிரித்து பார்த்துட்டு, சார் நீங்கள் இப்போ திடுதிப்புன்னு வந்து அவர் மேலே இப்படி கேஸ் கொடுத்தீங்கன்னா நான் எப்படி இது பண்ண முடியும்? அவங்களோட கார்டியன் வரணும், அவர் வந்து கொடுத்தா மட்டும்தான் ஏற்றுக்க முடியும். சார் நீங்கள் அதை கீழே இருக்கக்கூடிய கையெழுத்தை பார்த்தீங்களா? ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே கையெழுத்து யாருதுன்னு ஓரளவுக்கு ஞாபகம் வந்தாலுமே கிரிச்சந்திரனுடைய புருவங்கள் சுருக்கத்தில் தான் இருக்குது. சார் என்ன சொல்ல வரீங்க? சார் இந்த பையனுடைய கார்டியன் யார் என்ன அப்படிங்கிறது பிரின்சிபலுக்கு நல்லா தெரியும். அவரு தான் இந்த வக்கீல் சண்முகம் அந்த பையனை திட்டமிட்டு ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்து இந்த கார்டியன் மேலே இருக்கக்கூடிய பகையினால இந்த பையனை கொன்றிருக்கிறாருன்னு கேஸ் கொடுக்குறாரு. உடனே சண்முகம், சார் கார்டியனே எனக்கு யாருன்னு தெரியாது, அப்படி இருக்க சூழ்நிலையில அவரை நான் ஏன் பழி வாங்கணும்? எந்திரிச்சு நின்ன கிருஷ்ணா சைட்ல இருந்து இருக்கக்கூடிய வக்கீல், நிஜமா உங்களுக்கு கிருஷ்ணாவோட கார்டியன் யாருன்னு தெரியாது, சீரியஸா தெரியாது, பிரின்சிபல் கேளுங்க. பிரின்சிபலை பார்த்த எல்லாரும் பிரின்சிபலோட பதிலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க, சார் இந்த ரியல் எஸ்டேட் பண்ற ரகுவரன் இருக்கார்ல சார், அவர் தான் கிருஷ்ணாவோட கார்டியன். இந்த பேரை கேட்டதுமே சண்முகத்துக்கு என்ன பண்றதுனே தெரியல. கிரிச்சந்திரனுக்கு கூட ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சிருச்சு. சண்முகம் அப்படியே நில குலைஞ்சு போய் நிற்கிறாரு. உடனே கிருஷ்ணா சைடில் வந்திருக்கக்கூடிய வக்கீல், இன்ஸ்பெக்டர் இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சண்முகத்துக்குமே எங்களுடைய சார் ரகுவரனுக்குமே இப்போ என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நல்லா தெரியும். எங்கள் சார் ரகுவரனை பழி வாங்குறதுக்காக தான் அவருடைய பையனில் எங்கள் ரகுவரன் சார் கார்டியனாக படிக்கக்கூடிய பையன்கிட்ட வா எங்கள் வீட்டுக்கு போகலான்னு கூட்டிகிட்டு வந்துட்டு தனியாக கூட்டிகிட்டு போய் அந்த பையனை கொலை முயற்சியில் ஈடுபடுத்தியிருக்கிறாங்க, கொலையும் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் சார் எப்போவுமே மனைவியும் பொண்ணும் கூட்டிகிட்டு போனவர் அன்னைக்கு மட்டும் இந்த ரெண்டு பசங்களை கூட்டிகிட்டு போகணும்? அதுவும் எதுக்காக அங்கே தூரமாக இருக்கக்கூடிய ஆட்கள் நடமாட்டமில்ல பைபாஸ்க்கு அந்த ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும்? அங்கே போய் இவரும் இவருடைய பையனும் வண்டியிலேருந்து இறங்கி உள்ளே போயிடுறாங்க. இந்த பையன் மட்டும் உள்ளே இருக்கிறான். எதனால சார்? ரகுவரன் சாருக்குமே சண்முகம் சாருக்குமே இப்போ ஒரு பெரிய கேஸ் போயிட்டு இருக்குது. ரகுவரன் சாருக்கு ஆப்போசிட்டான பார்ட்டிக்காக சண்முகம் சாரு வாதாடிட்டு இருக்கிறாரு. அது மேலே இருக்கக்கூடிய பகை எப்படியா தீர்த்துக்கணுங்கிறக்காக தான் ரகுவரன் சாரோடைய ஸ்பான்சர் பையன் தான் பையனுடைய ஸ்கூலில் படிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாண்டடாக குவார்டர் லீவுக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இந்த பையனை பிளான் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இதான் சார் ரகுவரன் சாரினுடைய கேஸ். இந்த கேஸை நீங்கள் எடுத்தாகணும். ரகுவரன் சார் இந்த கேஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு. இதிலிருந்து சண்முகம் வெளியில் வரவே முடியாது. என்னென்னமே சொன்னாலுமே சண்முகத்துக்கு மட்டும் தலையில இடியை தூக்கி போட்ட மாதிரி இருக்குது. ரகுவரன் கிருஷ்ணாவுக்கு கார்டியனா இருப்பான்னு நிஜமாலுமே தெரியாது. ஒருவேளை தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா கூட்டு வந்திருந்திருக்க மாட்டாரு. இந்த கேஸ்ல இருந்து கண்டிப்பா வெளியில வர முடியாதோ அப்படிங்கிற எண்ணம் சண்முகத்துக்கு ஆழமா பதிஞ்சிருச்சு. இப்போ சிட்டியில ரகுவரனுக்கு எதிராக நிறைய கேஸ்களில் வாதாடிட்டு இருக்கக்கூடிய வக்கீல் சண்முகம். ஹாட்டான சீட்ல கொண்டுட்டு இருக்கக்கூடிய ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் ரொம்ப சூடாயிட்டே இருக்கணும். எப்பவுமே ரகுவரன் ஆயிட்டு இருந்தாரு. இந்த முறை சண்முகம் ஆகுறாரு. சண்முகத்துக்கு மேல இப்படி ஒரு பெரிய வலை வந்து சிக்கிக்கிச்சு. இதுவும் திருத்தவே முடியாத பிழையா போயிருச்சு அப்படிங்கிறதான் சண்முகத்தினுடைய வழக்குல இருக்கக்கூடிய பெரிய கஷ்டம். இருந்தாலும் கிரிச்சந்திரன் ஏதாவது பண்ணுவாரா?